வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து பரந்தனில் நிற்கிறோம். என்ன
ம்.
நேற்று வந்து அங்கே முத்தையங்காட்டில் நின்றாங்க, இன்றைக்கு பரந்தனில் வந்துட்டு நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்களென்றால் இப்போ மழை ஆரம்பிச்சிட்டு அதோட வந்து நாளைக்கு வந்து மகன் பிறந்த நாள். என்ன இன்றைய காணொலி வந்து எப்படி இருக்க போகுது?
பிறந்த நாளோ இன்றைக்கு நாங்கள் அவருக்கு வந்து நாங்கள் பெரிய லெவலில் ஒன்றும் செய்ய இல்லை.
ம்
சும்மா ஆளுக்கு வந்து ஒரு புது உடுப்பும் எடுத்து ஆள் கனடால் கேட்டுக்கொண்டு இருந்தவர் எங்கள்கிட்ட சின்ன சைக்கிள் வாங்கி தர சொல்லி அதையும் தான் பார்த்து கொண்டு வர போகிறோம் நாங்கள்.
ஓ
அதுக்காக பஸ்ஸுக்கு ஏறி தான் போக போகிறோமே. என்ன இனி அதில் போயிட்டு ம் நிலவரம் எப்படி இருக்கண்டும் ஓ மேலோட்டமாக அதையும் பார்க்க போகிறோம்.
அதோட வந்து இந்த கிளிநொச்சி டவுன் எப்படி இருக்குது, உடுப்பு கடையில் விலை விவரங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். என்ன
கூடுதலாக நேற்றிலேருந்து பின்னதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு மழை இன்றைக்கு கொஞ்சம் இப்போ விட்டு இருக்குது. மழையோட கூடின வானிலை தான் இருக்குது. எல்லாருமே அவதானமாக இருங்கோ. தொடர்ந்து காணொலியை பாருங்க.
பார்ப்போம். என்ன இதுதான் பார்த்தீங்களா A9 வீதி.
ஓ
ஏன்னா உங்களை அப்படியே நேராக போனோம்டா கிளிநொச்சி பாருங்கள், மேகமூட்டம் எல்லாம் எப்படி இருக்குதுண்டு.
ம் அதுதான் என்னவோ தெரியல, ஆனால் கொஞ்சம் புழக்கம் குறைவாக இருக்குது. என்ன வாகன புழக்கங்களும் குறைவாக இருக்குது.
மழைன்னொன்னா ரோட்டெல்லாம் கொஞ்சம் புழக்கம் குறைவாக இருக்குது.
அது ஒரு விதத்தில் நல்லது தான்.
இதில் பாருங்க நெல் வயல்கள் என்ன இதெல்லாம் நாங்கள் அண்டைக்கு ஒரு வீடியோ காட்டியிருந்தாங்களோ அதில் ஃபுல்லாக தண்ணி நின்றது, வெள்ளம் மூடி.
ம் மூடி அது நல்ல மழை பெய்யுதுண்டா தண்ணி நிறைய அப்படியே வயலை ஃபுல்லாக மூடிடும் இந்த தண்ணி வந்து.
அதுதான். ஆனால் ஒரு வெயிலும் இல்லை மழையும் இல்லாமல் இப்போ நல்லா இருக்குதானே காலநிலை.
ஓ கிளைமேட் நல்ல இதாக இருக்குது. நடந்து போகிறதுக்கும் சரி எங்களுக்கு அவ்வளோ இது இல்லை, களைப்பு ஒன்றும் இருக்காது. தொடர்ந்து நாங்கள் போய்க்கொண்டு ம்
அப்படியே பார்ப்போம். என்ன இங்கே பார்த்தீங்களென்றால் இதுதான் பரந்தன் ரயில்வே ஸ்டேஷன். என்ன
ம் நாங்கள்
நாங்கள் இப்போ கொழும்புக்கு யாழ்ப்பாணம் போகிறோம்டா இதுலேயே ரெண்டு ஏறி கொள்ளலாம்.
ஓ எங்களுக்கு கொஞ்சம் கிட்ட என்ன ஸ்டேஷன் வந்து.
அடுத்தது ஸ்டேஷன் கிட்ட இப்படியே அதில் தெரிகிறது பரந்தன் சந்தி.
ம்
நான் அப்படியே கிட்ட கொண்டே காட்டுறேன்.
ம்
இன்றைய காணொலி உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்கும். வேணா
ஓ
நாங்கள் அப்படியே பரந்தன் சந்திக்கு வந்துட்டோம். வேணா
ஓ நாங்கள் பஸ் ஏறுற இடத்துக்கு வந்துட்டோம்.
இதுதான் பரந்தன் பஸ் ஸ்டாண்ட்.
ம்
வெறிச்சோடி இப்போ தான் இருக்கேன் அன்றைக்கு.
ஓ இன்றைய நாள் சரியான மாதிரி புழக்கம் இல்லாமல் இருக்குது. நாங்கள் அதோட பஸ் ஏறுற இடத்துக்கு கிட்ட கிட்டமாக வந்துட்டோம். என்ன
நாங்கள் அதில் சின்ன மினி பஸ் நிற்கிது, அங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து பரந்தனில் இருந்து முருகண்டி வரைக்கும் தான் அந்த பஸ் ஓடும். ஆனால் ஒரு 15 நிமிஷத்துக்கு குறைஞ்சது 15 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போய் கொண்டு இருக்கும்.
போய் கொண்டிருக்கு வேணா.
ரெண்டாபடியாக அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாக்கள், கிளிநொச்சி டவுனுக்குள்ளே போகிறாக்கள் எல்லாம் டக்குன்னு போய் வரலாம் இலகுவாகவே. ம் நாங்கள் போய் கொண்டு எடுப்போம் என்ன.
ஓ இப்போ நாங்கள் பஸ் வர்ற இடம் வந்துட்டு பஸ் நிற்குதானே.
ம் ஓ
மஞ்சள் கோட்டாவில் கிடக்க கவனம் பார்த்து கிடக்கணும். மஞ்சள் கோடு தானே வந்துட்டு நாங்கள் எங்களோட பாட்டுக்கு போகக்கூடாதானே.
ஓ
ஓடி வாங்க.
இந்த பஸ்ஸில் ஏறி போக போகிறோம். பஸ்ஸுக்கு ஏறியாச்சுன்னா பஸ்ஸுக்கு ஆக்கலையே காணையில்.
இல்லை, கொஞ்சம் ஆக்கள் போல கொஞ்சம் குறையும் தான்.
என்னென்றால் சேர சேர தான் போவோம். சேர சேர டைமுக்கு போவோம்.
சேர்ந்தாலும் டைமுக்கு எடுத்துருவினம்.
பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழிக்கிறட்டுது. இவ்வளோ பேரும் தான் ஆக்கள். அதில் பாருங்கள் ரெயின் போய் கொண்டிருக்குது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா கரடிப்போக்கு சந்தி. அப்படியே இஞ்சால போனோம்னால் அப்படியே நேராக உருத்திரபுரம் போகலாம். அப்படியே அடுத்தது வந்து கிளிநொச்சி டவுன் தான். இனி இதில் இருந்து அப்படியே கிளிநொச்சி டவுன் வந்து துவங்குது கரடிப்போக்கு சந்தியிலேருந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா ரெண்டு பக்கமுமே பெரிய ஸ்டோர் உங்களுக்கு சிங்கர்.
இதால் சிங்கர் எல்லாம் இருக்குண்ணே,
நாங்கள் எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே இதில் வாங்கி கொள்ளலாம். இந்தியாவில் அப்படியே ஃபுல்லாக இந்தியாவில் பேங்குகள், பேனசோனிக் பேங்க், அங்கே கொமர்ஷியல் பேங்க் வந்து
எல்லாம் இருக்குது.
ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமுமே கடைகளும் பேங்குகளும் பெரிய பெரிய கடைகள், பேங்குகள், ஹோட்டல்கள்லாம் இங்கே அப்படியே இருக்குது. நாங்கள் இன்னொரு கொஞ்சம் தூரம் போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு. என்ன ம்
ஓ இது அப்படியே கிளிநொச்சி கந்தசாமி கோயில் இருக்குது பாருங்க. இவ்விடம் வந்து காக்கா கடை சந்தி என்று சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடம். இதில் தான் அந்த பெரிய தண்ணி டேங்க் இருந்தது. இப்போ அதெல்லாம் இடிச்சு போட்டு கட்டிடம் எல்லாம் கட்டிருக்கணும்.
ம்
இதுதான் வந்து காக்காடை சந்தி.
இதுலேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஃபீனிக்ஸ்ன்னு சொல்லி. என்ன
சாப்பாட்டு கடை ஒன்று இருக்கும்.
நான் இஞ்சால போயிருக்கேன். இது இஞ்சால வந்து வட்டகச்சி ரோடு இந்த பஸ்.
இப்படி இதுக்குள்ளால போனால் வட்டக்கச்சி ரோடு.
ம்
இந்த தண்ணி டேங்க் கிடந்த இடம் வந்து ஓடம் தான். அதெல்லாம் அந்த கட்டிடம் இருக்குது பாருங்க.
ம் அதோட பெரிய ஸ்கூல் இருக்குது, கிளிநொச்சி மகா வித்யாலயம்.
கிளிநொச்சின்ற முக்கியமான டவுன் பகுதிக்கு வந்துட்டோமா.
ம் இது இஞ்சால ஃபுல்லாக நகை கடைகள் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து பெரிய கிளிநொச்சி மாவட்டத்திலே பெரிய பேங்க் பிஓசி
பேங்க் வந்து இந்தியாவில் இருக்குது.
மக்கள் வங்கி, அதோட பக்கத்துலேயே இலங்கை வங்கியும் இருக்குது. அடுத்தது வந்து பஸ் ஸ்டாண்ட் தான். நாங்கள் இறங்குற இடம் வந்துடும்
பஸ் ஸ்டாண்ட் அதுக்கு எதிராக சந்தை. சந்தை நாங்கள் ஏற்கனவே காட்டியிருக்கோம்.
அப்படி இருக்கும்
அதில் இறங்கி நாங்கள் கனகபுரம் ரோடு, டிப்போ ரோடுன்ற அந்த அதில் போக போகிறோம்னா நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள்.
ரோட். அதான். ம்
எப்படி இருக்கு அந்த கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்ட். இது புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்ட்.
நாங்கள் இறங்குற இடம் வந்து
ம்.
இறங்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ பேர் பஸ்ஸில் ஏறி நம்ம நாங்கள் வந்த பஸ்ஸில்
ம்.
நாங்கள் அப்படியே நடந்து அங்கால போவோமே.
ஓ.
பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்களா? நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டை தான் கட்டியிருக்கணும். இப்போ பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நாங்கள் அப்படியே ஏனையன் ரோட்டு கடந்தாங்கால போகணுமே.
ம். நடந்தா நாங்கள் அங்கால கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். நாங்கள் கனவிட ரோடு
மழை பெய்து பெய்து அப்பப்போ விட்டு கொண்டிருக்கு. இங்கே பாருங்க ஃபுல்லாக தண்ணி அதுகள் எல்லாம் இருக்குது.
சாதுவா. ம். சடையாக தூறுது இப்போ.
இதில் ரோட்டெல்லாம் க்ரௌட்டாக இருக்கானே.
ஓ, கிளீனாக டவுன் ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்குது.
நாங்கள் இதில் நின்று பார்த்து தான் கடந்து போவோம். பாருங்கள் வானமெல்லாம் சும்மா லைனில் வந்து கொண்டு இருக்குது. மஞ்சள் கோடு தானேன்ற ஒரு வேலை நாங்கள் திடீரென்று போயிடக்கூடாது. நின்று பார்த்து வடிவா இட வழி வரைக்கெல்லாம் போகணும்.
அதான். ம்.
என்னென்னா சுஜியை வந்து கவனமாக கூட்டிக் கொண்டு போகணும்.
நான் இப்போ வேணும் எடுக்கல, பைக்கில் சும்மா தான் போனேன்.
அங்கே அதில் தெரிகிறது தான் டிப்போ சந்தி.
நாங்கள் சந்தைக்குள்ளால போய் போகலாம் தானே?
நாங்கள் சந்தைக்குள்ளால போய் அப்படியே இடையால போய் வருவோம்.
இதுக்குள்ளால போ.
என்ன
ம்.
இப்போ வந்து சந்தைக்குள்ளால நாங்கள் நடந்து போகிறோம். என்ன
ஓ, இது இங்கால அப்படியே வழி.
இப்படி இதால் போனால் நாங்கள் அடுத்து அந்த ரோடு வந்து டிப்போ ரோடு தான்.
ம். இதால் போவோமே நாங்கள்.
இதுக்குள்ளால போவோம்.
ம்.
இப்போ டிப்போ ரோட்டுக்கு வந்து ஏறிட்டோம். என்ன
ஓ.
சரி, இப்போ என்னென்றால் இப்போ எனக்கும் இந்த உடுப்பு கடையில் அதுகள் இதெல்லாம் தெரியாது.
ஓ.
சுஜிக்கு தான் தெரியும் படிவாய். உடுப்படுக்கிற வேலையே எனக்கு சரி வராது.
அப்போ அந்த பொறுப்பை என்னட்ட தந்துட்டார். நான் அப்போ எல்லா கடைகளுக்கும் மலை குணமும் தானே, அப்போ எல்லா கடைகளுக்கும் போகாமலுக்கு கூடுதலாக வளமையாக போகிற கடைக்கே போவோம் மட்டும்தானே.
ஓ எங்களுக்கு எடுக்க இல்லை, தம்பிக்கு மட்டும்தானே.
அப்போ அந்த கடைக்கே போயிட்டா சரி.
என்ன இன்னும் கனதூரம் போகணுமா கடைக்கு?
ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
இப்படியே இது வந்து சந்தை.
ம்.
இதால் அப்படியே நேராக போனீங்கன்னா கிளிநொச்சி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதில் தெரியுது, தெரியும் என்ன பார்க்க.
ஓ தெரியும்.
அங்கே அதில் தெரியும், ஒரு 500 மீட்டரில் இருக்குது. இஞ்சால பாருங்க, இஞ்சால ஃபுல்லாக எல்லாம் கடையால், உடுப்பு கடையால், எல்லா கடையாலும் இருக்குது. நகை கடையால்
ம். உடுப்பு கடை கூட இந்த சைடில் பக்கம்.
இந்த சைடு தான் கூட உடுப்பு கடையெல்லாம்.
ம். நீங்கள் போகணும் மஞ்சள் கரையா வாங்க. ம்.
பேங்குகள், இந்த ஆயுர்வேத மருந்து கடை எல்லாம் இருக்குது.
இருக்குது.
கூடுதலாக நிறைய மக்கள் வந்து தேடி திரிகிற ஒரு கடை.
இதுலேயும் சின்ன சைக்கிள்கள் அதெல்லாம் இருக்குது.
ஓ
உங்களை பார்த்து கொண்டு வந்துட்டு பார்ப்போமே என்ன.
ஓ உங்கள் கடை வேற இல்லையானு
இல்லை அங்கே கொஞ்சம் தூரம் போகணும். அது என்னென்னா சின்னாக்களுக்குரிய கடை தானே. அப்போ அதுலேயே அங்கே போனால் வாங்கி கொள்ளலாம். தனியாக சின்னாக்கள் உடுப்பு மட்டுமே
என்ன இப்படியே அங்கால கொஞ்சம் தூரம் அங்கால கொஞ்சம் தூரம் கொண்டு இப்போ 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம் போல கிடக்கு. நான்
நடக்கிறது நல்ல தானே.
நடக்கிறது நல்ல, அதுக்கு இப்படியா என்ன நடத்துறது? இப்போ சுஜி தேடி வந்த கடை இந்த கடை தான், கிட்ஸோன் இருக்கான் பார்ப்போம். இதெல்லாம் வந்து சைக்கிள்கள் எல்லாம் நிறையா இருக்கானே.
ம்.
இங்கே ஒரு மோட்டார் சைக்கிள் நிற்குது.
சரி, அவரை கூட்டிட்டு வந்திருந்தா சரி.
எனக்கு எடுத்து தாரீங்களா?
அது சின்னாளுக்கு உடுப்பு பார்ப்போம் என்ன.
எத்தனை வயசு இருக்கு?
4 வயசு.
வெளியே பார்த்தா அந்த அக்காக்களா அந்த ஸோ
இல்லை இல்லை இல்லை
நல்ல முறையாக பார்க்க போறீங்களா? நார்மலாக
இல்லை, மாடலாக பார்ப்போமா?
டபுள் பக்கெட் வச்சு ஷர்ட்டு தரட்டுமா தம்பி?
இப்போ மாடலாக வந்த ஷர்ட் அதா
ஓ, டபுள் பக்கெட் வச்சு
பார்ப்போம்.
இந்த ஷர்ட்டு உள்ளுக்கு ஒயிட் அட்டான மாதிரி மடிக்க கையை மடிச்சு
மடிக்க கை மடிக்க அப்படி வருமே என்ன. இதில் இப்படி ஒரு பொம்மை மாதிரி வச்சு வருது இல்லை.
ஓ, அது இருக்கு.
இது ம் அடித்த விலை தானா அண்ணா?
இங்கே ஃபுல்லாக சின்ன கடை உடுப்பு தானே. இதுக்குள்ளே
இதுகள்
இல்லை, டிஸ்கவுண்ட் இருக்கு.
இருக்கா?
25 வீதம் இருக்கும்.
25% விலை கழிவு இருக்கான்னு பார்ப்போம்.
1 லட்சம் அடித்தா 75,000.
அப்படித்தானே?
ஆ, அப்படித்தான்.
1 லட்சம் அடித்தா 75,000 தானே.
மற்றது
பாப்போம், எடுங்க பார்ப்போம். வேறு செலெக்ஷன் எடுங்க பார்ப்போம்.
இந்த கலரில் இருக்கு. டபுள் பாக்கெட் இருக்கு.
இது சோக்கோ ஷர்ட் மாதிரி இருக்கு என்ன.
ம்,
சோக்கான
நல்ல மெட்டீரியல்.
மெட்டீரியல் எல்லாம் தும்பு கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த இது அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசம். துணி நல்லா சைஸ் இருக்கு.
இது இருக்கு என்ன.
கருப்பு கலர் எடுங்க. கருப்பு, அந்த கருப்பு.
இதா? இது நல்லா, இது உங்களுக்கு நல்ல லுக்காக இருக்கும்.
கழுத்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இது போட கொஞ்சம் தொஞ்சு கொண்டு இருக்குமா கலர்.
இது கழுத்து சின்ன தான்க்கா.
கொஞ்சம் சின்ன
அப்புறம் இந்த இதுவும் சின்ன தான். சரி பாருங்க, இது பட்டன், இது நல்ல மாடல்.
பாய்ஸுண்ட தானே என்ன?
ஓ, இது போயிடுச்சு.
காமன் மாதிரி இருக்குது. கேர்ள்ஸ் போடக்கூடிய மாதிரி சின்ன.
சரி, சின்ன பிள்ளையில எப்படி போட்டாலும் போய் கேள்விப்பட்டாலெல்லாம் வடிவு தானேக்கா.
நீங்கள் சொல்லுவீங்க.
இப்படி இல்லைக்கா, எல்லாம் போட்டால் வடிவு தானே. சின்ன இப்போதான் கேர்ள்ஸ் எல்லாம் பாய்ஸில் உடுப்பு போட்டுருக்காங்க.
இது ஃபுல்லாகவே சின்ன ஆக்களோட தான்.
4 வயசு தம்பி தானே. இந்த பாரு,
பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. விரும்பின மாதிரி உடுப்படுத்திக் கொள்ளலாம் மக்களுக்கு. இது கொஞ்சம் பெருசு.
டிக்டாக் பண்ணுறீங்களா?
இது பெருசு.
இதெல்லாம் பெருசாக இருக்குமா? இது கணக்காக இருக்கும் போல எனக்கு.
இதுகள் கணக்கு,
என்னன்னா
இது என்ன விலை?
இதுகள் கணக்காக இருக்கும்.
இது வந்துன்னா 17,500 வருதுண்ணா.
உம்மாலாஜி.
இல்லை,
எல்லாம் ஹெவி. கீழே வந்து இது வந்துன்னா நல்ல பார் ஹெவிண்ணா.
அப்போ 4500 ரூபாய்க்கு உள்ளது இது.
4500 ரூபாய்க்குள்ளதான்
அது பேபி சைக்கிள், சின்ன ஆக்கள், சின்ன பிளாஸ்டிக், சின்ன ஆக்கள்ல சைக்கிள், ஆக சின்ன ஆக்கள்ல.
அது பிளாஸ்டிக் உள்ள உள்ளது.
இதில் 14,000 ரூபாய்க்கும் இருக்குன்னா அது கொஞ்சம் குட்டி சைக்கிள்.
இது எவ்வளவு?
இது 17,500ன்னா 16 போடலாம் கட்டி.
இது கேர்ள்ஸ் வரும்.
ஓ, கேர்ள்ஸில் கொஞ்சம் விலை கூட, பாய்ஸில்
இதெல்லாம் வெறும் இது.
இதில் பார், இதெல்லாம் இரும்பு.
இதெல்லாம்
அதுக்கு தான் இந்த இதை பாருங்க, இது நல்ல இரும்பு.
இந்த கேர்ள்ஸோட சைக்கிள் நல்லா இருக்குது. சீட்டும் அந்த கரியலும் நல்லா நல்ல கரியல் அடிச்சிருக்காங்க.
இதோ
பின்னுக்கு கேர்ள்ஸோட சைக்கிள் பின்பக்க கரியலெல்லாம் நல்ல இதானது. கொஞ்சம் நல்ல பார்க்க
அது எவ்வளோ?
இது 20 வருதுன்னா இது வந்து 18 வரும்.
தெரியும்.
இதோட இதே அளவில் பாய் சைக்கிள் இருக்குது, அது 14,000 ரூபா வரும்.
கடும் விலையாக தான் கிடக்கணும். இல்லை
அதுவும் இல்லை, நல்லா குவாலிட்டி என்ன விலைக்கு ஏற்ற மாதிரி தரமாக இருக்கும்.
இது என்ன கூட சேர்ந்து
கூட எல்லாம் இருக்கு உள்ளுக்க. இது வந்து 3 நாள் தான் இப்போ அப்படியே விட்டாச்சு, அப்படி அழுக்கி விட்டுருக்கு.
கொண்டு
வந்து ஆழம் கேட்டால் எடுத்து கூட்டி கொடுக்குறோம். எல்லாம் கூட கூட்டினோன்னா அகலமாக வந்துடும்.
கூட்டி கொடு.
கடை சின்ன நாக்காச்சு
இடம் இடம் இடத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு செய்திருக்கணுமா?
இப்போ வந்து உடுப்பு எடுத்தாச்சு. இனி தான் பில் போட போகிறேன். வேணா தம்பி இந்த ஷூ வந்து 3000 சொல்கிறேன்.
ஷூ பார்த்தேன் நாங்கள். ஆனால் அவர் வந்து கேட்டது எங்களோட சின்னால் வந்து கீழே இந்த லைட் பற்ற வேணுமென்று சொல்லி, இது அந்த லைட் பத்துற மாடல் இல்லை இந்த ஷூ. இது பார்ப்போம். ஷர்ட் ரெண்டு ஷர்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன இது வந்து இப்போ ஃபேஷனாக என்ன விலை? டிஸ்கவுண்டோட என்ன விலை இது?
தான்.
3058 ரூபா அடிச்சிருக்கு அதில்.
2300 ரூபா.
2300 ரூபா இந்த ஷர்ட்.
எவ்வளோ அடிச்சிருக்குது
3058 ரூபா அடிச்சிருக்கு. 2300 ரூபா என்ன? இது பாருங்க.
இந்த ஷர்ட்?
இது 2700.
2700 ரூபா டிஸ்கவுண்ட் போக 2700 ரூபா. இது 3718 ரூபா அடிச்சிருக்கு இந்த ஷர்ட் வந்து டபுள் பாக்கெட். இதுவும் பேஷனட்டு சொல்லினோம். மற்றது டெனிம் டவுசர் ஜீன்ஸ் ஒன்று எடுத்துருக்கு.
இது 2600 ரூபா.
2600 ரூபா. இது வந்து அடிச்சிருக்கு வந்து 3498 ரூபா அடிச்சிருக்கு.
முக்கியமாக நாங்கள் இதை காட்டுறதுக்குரிய காரணமே வந்து இப்படியெல்லாம் உடுப்புகள் விலை போகுதுன்றதை காட்டுறதுக்காக.
போகுது.
ஆனால் அப்புறம்
அதை விட டிஸ்கவுண்ட்டும் இருக்குது இந்த நத்தாருக்காக, என்ன கிறிஸ்மஸுக்காக டிஸ்கவுண்ட் போகுது.
இல்லை, இந்த நாள் இருக்குக்கா. இப்போ நத்தாருக்கா இப்போ கொஞ்சம்
இப்போ வந்து கூடுதலாக இருக்குது.
கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. சின்ன கடை உடுப்பே இவ்வளோ விலை பாருங்க.
<laughs> அதுதானே
ஷூக்கு
பெரிய கடைலாம் என்ன செய்ய போகிறோமோ தெரியாது. பழையபடி குழானோ குழா கட்டுற வேலை தானே தெரியா.
அப்படி இல்லை, விலை தான்.
ஷூ
ஷூ என்ன செய்வோம்? ஷூ நல்லா அவர் ஆசைப்பட்ட மாதிரி அப்போ நாங்கள் இது பண்ணி பார்க்குறோம்.
லைட் பத்துறது பண்ணால் நல்லா.
ஏன்னா இருக்குது சின்ன இருக்குது, அவர்கிட்ட சைஸில் இல்லை ஷூஸ்.
இங்கேயும் இருக்குது நிறைய ஷூக்கள். ஆனால் சின்ன இருக்குது, அவற்றை சைஸுக்கு இல்லை. இங்கே பாருங்க.
அதனால நாங்கள் அங்கே இதை பேக் பண்ணோம்.
தாங்கண்ணா. மற்ற ஷர்ட்டு ஏதாச்சும் பார்த்து கட்டிட்டு வாங்க.
இப்போ மொத்தமாக எத்தனை உடுப்பு எடுத்துக்கிறோம்?
ஒரு ஜீன்ஸும் ரெண்டு ஷர்ட்டும் தான் எடுத்துருக்குறேன். பாப்போம் மங்கால ஷூ பார்த்து எடுப்போம்.
அங்கால போய் பார்ப்போம் என்ன ஷூவை.
சைக்கிள் பார்த்துருக்கானா?
அண்ணா உங்களுக்கும் அங்கே உடுப்பு எடுக்கலாம் அண்ணா.
சைக்கிள்
லக்ஷ்மியில் அங்கேயும் எங்களை பார்த்து.
ஓ தெரியும், லக்ஷ்மியில் அங்காலயம் இவன் உங்களோட கடை தானே அங்காலயம் அது.
ஓ சரி.
அது வந்து இவர கடை வந்து அங்கால பெரியாக்களுக்கும் இருக்கு உடுப்பு, கொமனான உடுப்பு இருக்குது. அங்கே வாங்கிக்கொள்ளலாம். நிறைய கலெக்ஷன் இருக்குது இதுக்குள்ளேயே. நிறைய டிஷர்ட்டாக இருந்தாலும் சரி, ஜீன்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய கலெக்ஷன் இருக்குது.
எல்லாம் சேர்த்து 7700 ஆகுது.
7700.
காசு தரணுமா?
ஷூ எடுக்கலையா? ஷூ
ஷூ இருக்கட்டும் பாப்போம். நீங்கள் லைட் பத்திர ஷூ இல்லை.
லைட் பத்தில் அந்த மாடலில் இருக்குது.
இந்தா கொடுங்க.
அந்த பிங்கில் அப்படி கட்டுற மாடலில் இருக்குது. ஒயிட் டச் பண்ண மாதிரி. மற்றது
7000.
7700.
இஞ்சால மகளுக்கு ஒரு தண்ணி போத்தல் என்ன ப்ராபா கோழி பாண்டு தண்ணி போத்தல் ஒன்று வேண்டி இருக்கு.
இது பாருங்க செட்டாக இருக்குது. இது ஒரு பாட்டில் அளவளவாக ஒன்றுக்குள்ள மூன்று.
ஒன்றுக்குள்ளே 3 நாள் தண்ணி போத்துட்டு இருக்கு. இதுவும் நல்ல டிசைனாக இருக்குண்ணே.
ம்.
இது என்ன இல்லைண்ணா?
என்னாச்சு?
இது
இது
இப்படி வச்சுக்கலாம், இப்படி தனியாக வைக்கலாம்.
ம்
இது விலை குறைவு, 1000 ரூபா.
1000 ரூபா. இது
எது இருக்கா?
அது என்ன விலை?
இது கொஞ்சம் கேச்சானது வாங்க.
இதை எவ்வளோ? இதை தாங்க வேணும்.
இது தாங்க, இதை வாங்குவோம். என்ன இது என்ன இந்த கைப்பிடியும் ஸ்கூலுக்கு கொண்டு போய் வரதானே கொஞ்சம் புடியும் நல்ல கேச்சான புடியும் பாவிக்கும் கொஞ்சம் நாளைக்கு.
ம் ம்
கபடி விளையாடுறாங்களே.
இப்போ உடுப்படுத்தாச்சு போவோம்ண்ணா.
ம்
கண்ணாடியில் மோது பட பார்த்து
ஆ மலதூர்.
மழை தூரம் தானே.
ம்
இப்போ வந்து சைக்கிள் அங்கெல்லாம் பார்த்துனாங்க, சரி வேற இல்லை. இப்போ இங்கே வந்து பார்ப்போம் என்ன.
ம்
இது பெரிய சைக்கிள் 16,900 குறைச்சி போடலாம்.
இது கொஞ்சம் பெருசு, சின்ன வேணும் ஒரு கொஞ்சம்.
பெருசு.
இதை இதுதான்
இதுவும் இதில் 16,900.
ம்
மற்ற இதுக்கு இதோட சின்ன சைஸ் இருக்குது.
அது பார்ப்போம். கொஞ்சம் சின்னனா,
ஆ
இதை விட ஒரு சொட்டு சின்ன இருந்தால் நல்லா.
கொஞ்சம் சின்ன இந்த அளவு வேண்டாம், இதிலும் பார்க்க கொஞ்சம் சின்னனா இருக்கும்.
அதாங்க. ஆ ஆ இது 15,300
ம்
எவ்வளோக்கா?
350, 15,350 குறைச்சி போடலாம்.
எவ்வளோ? 15.
15,350. குறைச்சி போடலாமா?
கொஞ்சம் அந்த கூடைகள் கொஞ்சம் வித்தியாசம் என்ன?
ம்
மஞ்சள் எடுப்போமா? ம் நாங்கள் பார்த்தா இந்த சைக்கிள் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன அதுக்கு இது வந்து 15,000
ம் 350 ரூபாயும் குறைக்கிறோன்னு சொல்லியிருக்கணும்.
குறைச்சி அவ்வளோ பார்ப்போம்.
பார்ப்போம் எவ்வளோ உண்டு.
ம் இது ஓரளவுக்கு இந்த இதுகளெல்லாம் கொஞ்சம் பாவிக்கும் மாதிரி இருக்குது.
இது பாருங்க. ம்
பார்ப்போம். ஒருப்பா
சரி, அப்போ இதே தாங்க.
ஓ இது எடுப்போமா?
பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆள் வந்து கனகாலமாக இந்த ஜீப் வண்டி தர சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மாதிரி சமாளித்து சைக்கிள் வண்டி கொடுக்குறோம்.
அதான் சமாளிச்சு இப்போ சைக்கிளுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு.
என்ன காரணம் என்றால் எங்களுக்கு அந்த ஜீப்பை வச்சு ஓடுறதுக்கு சரியான இடம் இல்லை.
இடம் இல்லை. மற்றது இப்போ வந்து கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்குது.
விலை கூட சரியான 50,000 60,000 வண்டி சொல்லிக்கணும்.
60,000 சொல்லினா இப்போ அதுக்கு வந்து
சைக்கிள் வந்து உண்மையாக சின்ன பிள்ளைகளுக்கு வண்டி கொடுக்குற நல்ல என்றால் அவைகள் வந்து சைக்கிளோட பழகிடுவேன் நம்ம அதோட.
பழைய கொள்வினமோ.
ஏன்னா ம்
மற்ற இது வந்து நல்ல ஒரு நிலமாக இருக்கும். நம்ம அந்த ஜீப்புகள் பாவிக்கிறேன்னு சொல்லி சொன்னா
ஓ ஜீப்பா வைக்கிறேன்னா நல்ல இடம் நிலமாக இருக்கணும். அப்போ சொல்லிக்கிறோம் வீடு கட்டி முடிய வேண்டியதெல்லாம் சொல்லி சமாளித்து வச்சிருக்கா.
சமாளிச்சிருக்கு.
அவர் ஓம் சொல்லி போட்டார். என்ன ஓ
ஓம் சைக்கிளுக்கு ஓம் பட்டிருக்கு இப்போ ஆள். இப்போ நாங்கள் அதான் பார்த்துட்டு சைக்கிளை விட்டுட்டு போவோமோன்னு கூட யோசிச்சது.
ம் அதுதான் அதுதான்.
ஆனால் இப்போ இந்த ஏமாந்து போயிடும் பிள்ளைன்றதுக்காக.
அதோட மழை பெய்து ஒன்று இருக்கு பாருங்க.
ஓ மழை பெய்து
இங்கே பொறுத்த மழை கவலை வந்துட்டோம். உடுப்பும் எடுத்தாச்சு. என்ன உடுப்பு எடுத்தால் ஆளுக்கு லைட் பத்திரம் சப்பாத்தம் எல்லாம் வேண்டியாச்சு.
உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு, சப்பாத்து கொண்டு வாங்கியாச்சு.
அதோட இப்போ சைக்கிள் வந்து அந்த அக்கா வந்து ஒரு கதிரை
சைக்கிளும் ஒரு கதிரை, சின்ன கதிரை உண்டு.
வாங்கி இருக்கு.
எங்களுக்கு தான் அந்த நேரத்தில் பிறந்த நாள்கள் அப்படி இப்படி போச்சுன்னாலும் இப்போ எங்களால் ஏலக்கூடிய அளவுக்கு சின்னனாவது செய்யணும் தானே
பிள்ளைகளுக்கு வந்து ஆடம்பரமாக இல்லாட்டிக்கும் எங்களால் இயலக்கூடியான சின்னதாக, அதாவது ஆசைப்படுறத சின்னதாக அதுவும் கொடுக்கலாம்னு தான்.
என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
சைக்கிளை கொண்டு வந்தாங்க, காணவே இல்லையே. கதிரை அடக்குந்தா இங்கே நிற்கு, இங்கே நிற்கு. இப்போ பார்த்தீங்களா சைக்கிளை வண்டி கொண்டு மழைக்க நனைஞ்சு நனைஞ்சு போய் கொண்டிருக்கிற பஸ்ஸுக்கு.
மழை கூட வலிக்கிட்டு
ம்
பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தானே, இப்போ பஸ் போவோம் பண்ணி முடிவெடுத்தாச்சு.
அதுதான் ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகிறத விட பஸ்ஸில் போகிறது சுகம். போவோம். மழை விடுற பாடில் ஓடி போய் பஸ்ஸிலே வருவோம் நனைஞ்சு நனைஞ்சு. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏற்றியாச்சு. மழையை பார்த்தீங்கன்னா மழை வந்து சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் சைக்கிள் எடுத்து உருட்டி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம் வீட்டை.
ஓ,
என்னென்னா பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து பரந்தன் சந்தையில் இறக்கி இஞ்சால உருட்டி கொண்டு போகிறோம். கொஞ்சம் தூரம் தான்.
அதான்
இப்போ கொஞ்சம் மழை விட்டுட்டு தானே, அப்போ கொஞ்சம் தூரம் மங்கால போய் பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு.
விட்டுட்டு.
உருட்டி கொண்டு போய் எப்படி இருக்குது?
எப்படி இருக்கட்டும் சொல்லவே தெரியல. ஏனெண்டா சின்ன சைக்கிள் நாங்கள் உருட்டி பழக்கம் இல்லை. உண்மையிலேயுமே மகளுக்கு வாங்கி கொடுத்த இருக்குது, கனகாலம் ஆயிடுது, கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆயிட்டு.
அதுதான் நானே
அது ஒரு புது அனுபவம் தான் இருக்குது.
இப்போ இதை கொண்டு மகன்கிட்ட கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கு, அவற்றை சந்தோஷம் கொண்டு பார்ப்போமா, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ரியாக்ஷன் அதானே. ம்.
இப்போ வந்து உருட்டி கொண்டு வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
ம்.
இனி தம்பியை நைஸாக கூப்பிட்டு காட்டுவோம் ஆளுக்கு. என்ன தம்பி? ஆ இந்தாங்க பிள்ளைங்க சைக்கிளை பாருங்க.
என்ன? ஆ?
பிடிச்சிருக்கா?
புரிஞ்சிருக்கா?
பிடிச்சிருக்கா? ஏறி ஓடி காட்டுங்க.
ஓடுங்க. அப்பா, சீட் கொஞ்சம் உயரமா தான் இருக்கு. நான் இல்ல புரியுது இந்த பசங்க வந்தாங்க. ம். வேற இருங்க, சீட்ல முதல்ல இருங்க. ஐயோ.
ஆ உலகுங்க, சீட் கொஞ்சம் பதைக்கணும்.
சீட் கொஞ்சம் மதிக்கணும். உலகுங்க.
என்ன
ஓ. இந்த திரும்புங்க, இந்த திரும்புங்க. பிடிச்சிருக்கா? ஓகேயா?
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆ சரியா.
ஆ.